என்னதான் நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய இடத்துல இருக்கும்போது மட்டும்தாங்க அவங்களுக்கான அங்கீகாரமும் வசதியும் கிடைக்கும். அதுவே சைடு ரோலில் பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு அந்த அளவுக்கு அங்கீகாரமும் வசதியும் பெருசாக என்றைக்குமே கிடைச்சதே கிடையாது. அந்த வகையில் காமெடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்க வடிவேலு, விவேக்கு இவங்க எல்லாத்துக்குமே பின்னாடி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ரோலில் பண்ணக்கூடிய முக்கியமான கேரக்டர்ஸ் எல்லாமே இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிங்காங், போண்டாமணி, பவா லக்ஷ்மணன் இந்த மாதிரியான நிறைய சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுங்கள் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. பெரிய நடிகர் நடிகைகளுக்கு மட்டும்தாங்க அங்கீகாரமும் உதவி எல்லாமே கேட்ட உடனே கிடைக்கும். இந்த சின்ன ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு பெருசாக எந்த விதத்துலையுமே கிடைச்சதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வடிவேலு அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய அளவுக்கு காமெடி இல்லை, எதுலையுமே கமிட் ஆகவே இல்லை. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய இந்த சின்ன ரோல் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு வாய்ப்பும் அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால அவங்களுமே தன்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கோ இல்லை மருத்துவ செலவுக்கோ வந்துட்டு வேற வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்து போன போண்டா மணி அவங்களுமே கூட தனக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கிங்காங் அவங்க தான் வந்துட்டு இப்போ நிறைய பேருக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வராங்களாம். இன்னும் சொல்லப்போனால் வடிவேலு கூட இந்த அளவுக்கு உதவி செய்யலை, ஆனால் எங்களுக்காக இவர் தான் வந்துட்டு நிறையவே உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்னு பவா லக்ஷ்மணன் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. யார்ப்பா இந்த கிங்காங் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு சில படம் கண்டிப்பாக ஞாபகப்படுத்தும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 1988 வெளியான ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற இந்த படத்தில் பாண்டியராஜன் கூட நடித்தவங்க தான் கிங்காங். இவங்க இந்த படத்து மூலியமாக தான் காமெடி நடிகராக அறிமுகமாகவும் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அன்பு கட்டளை, நெத்தியடி அப்படின்னு நிறைய படத்தில் நடிச்சிருந்தாலும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடித்த அதிசய பிறவி அந்த படம் பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு நல்ல பேரும் புகழுமே சேர்த்து கொடுத்துருக்கோம்னு சொல்லலாம். போக்கிரி, சுறா இந்த படத்துலையுமே கூட இவர் நடிச்சிருப்பார். இந்த அதிசய பிறவி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரஜினிகாந்த் சார் வந்துட்டு இவரை குருவே அப்படின்னு சொல்லுவாங்க. கிங்காங்கும் ரஜினியை பார்த்து சிஷ்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஃபேமஸான காமெடி தான் அதுன்னு சொல்லலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திட்டு வந்த நம்ம கிங்காங் தான் இப்போதைக்கு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு உதவி செஞ்சிட்ருக்கிறாரு அப்படின்னு பவா லக்ஷ்மணன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் நாங்கள் நிறைய படத்தில் நடிச்சிருந்தாலுமே சில வருஷத்தில் வந்துட்டு எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம தான் இருந்திருக்குது. இன்னமும் நாங்கள்லாம் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு 10-15 பேருக்கு கிங்காங் தான் இப்போதைக்கு வேலை கொடுத்துட்டு வராரு அப்படின்னு பவா லக்ஷ்மணன் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. கோயில் திருவிழா, காது குத்து இந்த மாதிரியான சின்ன சின்ன நிகழ்ச்சிகளில் எங்களை கூப்பிட்டு இவங்க தான் வந்துட்டு பங்கேற்க வைக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் ஏதோ எங்களுடைய வாழ்க்கையை ஓரளவுக்கு முன்னேற்றி கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னும் பவா லக்ஷ்மணன் கிங்காங்கை பற்றி ரொம்பவே உருக்கமாகவும் சந்தோஷமாகவும் பேசியிருப்பார்.